வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஒரே கொள்கை எனில் திமுகவிலேயே அதன் கூட்டணி கட்சிகள் இணைந்து விடலாமே, பழனிசாமி பேச்சு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அதிமுகவுக்கு கொள்கை வேறு, கூட்டணி வேறு. திமுக கூட்டணிக்கு ஒரே கொள்கை என்றால் அதன் கூட்டணி கட்சிகள் அனைத்தும் திமுகவுடன் இணைந்து விடலாமே என்று ராஜபாளையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் கே. பழனிசாமி பேசியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் கே. பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்தை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தில் இன்று மாலை ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி தொகுதியில் சுற்றுப்பயணம் செய்தார். ராஜபாளையம் பழைய பேருந்து நிலையம் முன் பேருந்தில் நின்றவாறு பேசிய பழனிசாமி பேசியது, ஸ்டாலின் தங்கள் கூட்டணி வலுவானது என கூறி வருகிறார். உங்களுக்கு கூட்டணி வலிமை, எங்களுக்கு மக்கள் வலிமை. ஸ்டாலின் கனவு பலிக்காது. மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என மக்கள் முடிவு செய்து விட்டனர். 2011 முதல் 2021 வரையிலான அதிமுக ஆட்சி பொற்கால ஆட்சி என மக்கள் கூறுகின்றனர். 50 மாத கால திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டால் கொள்ளை, கொலை, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை என்ற நிலை உள்ளது. தேர்தலை மக்கள் எதிர்நோக்கி காத்துள்ளனர். எங்கள் ஆட்சியை திமுகவால் விமர்சனம் செய்ய முடியவில்லை. திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டது கம்யூனிஸ்ட். சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் கம்யூனிஸ்ட் திமுகவை எதிர்த்து பேசுவதில்லை. திமுக கூட்டணி தலைவர்கள் என்ன பேச வேண்டும் என ஸ்டாலினிடம் அனுமதி பெற்று பேசுகின்றனர். இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் எங்களுக்கு என்ன கொள்கை என கேட்டார். உங்களிடம் கொள்கை இல்லாததால் மக்கள் செல்வாக்கை இழந்து உள்ளீர்கள். அதிமுகவுக்கு கொள்கை வேறு, கூட்டணி வேறு. மத்திய ஆட்சியை அகற்ற வேண்டும் என இண்டியா கூட்டணி அமைத்து உள்ளனர். அவர்களுக்கு என்ன ஒரே கொள்கையா? இது சந்தர்ப்பவாத கூட்டணி. திமுக கூட்டணியில் ஒரே கொள்கை என்றால் அனைத்து கூட்டணி கட்சிகளும் திமுகவில் இணைந்து கொள்ளலாம். இனியும் அதிமுக கூட்டணி குறித்து திமுக கூட்டணி கட்சியினர் பேசினால் ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள் பதிலடி கொடுப்பார். அதிமுக ஆட்சியில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு வந்த ஸ்டாலின், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் பிரச்னையை தீர்ப்போம் என்றார். தேர்தல் அறிக்கையில் அறிவித்தார். இப்பொழுது 6 மாதங்கள் தூய்மை பணியாளர்கள் போராடி வருவதை யாரும் கண்டுகொள்ளவில்லை. அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், டெல்டா மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் போன்றவற்று போராட்டத்திற்கும் கம்யூனிஸ்ட் கட்சி குரல் கொடுக்கவில்லை. கருணாநிதி ஆட்சியில் ஊழல் குறித்து எம்ஜிஆர் புகார் கொடுக்க சென்றபோது கம்யூனிஸ்ட் தலைவர்கள் ராமமூர்த்தி உள்ளிட்டோர் உடன் சென்றனர். அவர்கள் தான் உண்மையான கம்யூனிஸ்டுகள். திமுகவின் தவறுகளை கம்யூனிஸ்டுகள் சுமக்க வேண்டாம். கம்யூனிஸ்டுகள் மீது மரியாதை இருப்பதால் இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன். ராஜபாளையம் நகராட்சியில் வீட்டு வரி 100%மும், வணிக கடைகளுக்கு 150% வரி உயர்த்தப்பட்டுள்ளது. வரி மேல் வரி போட்ட அரசாங்கம் தொடர வேண்டுமா? பொருளாதார வளர்ச்சியில் தமிழகம் இந்தியாவின் முதன்மை மாநிலம் என ஸ்டாலின் கூறுகிறார். பொருளாதார வளர்ச்சி என்பது மாறி மாறி வரும். உயரும் போது ஆரவாரம் செய்பவர்கள் குறையும் போது அமைதியாகி விடுகிறார்கள். ஆரவாரம் செய்கிறவர்கள் குறையும் போது அமைதியாகி விடுகிறார்கள். மக்கள் பரிசுத்தொகை உடன் பொங்கல் தொகுப்பு வழங்கியது அதிமுக. பொங்கல் தொகுப்பில் ஊழல் செய்தது திமுக. புதிய தொழில்கள் தொடங்கி லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்து உள்ளது என ஸ்டாலின் கூறுவது பச்சை பொய். தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை கேட்டோம். இதுவரை திமுக அரசு வெளியிடவில்லை. அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட தொழில்கள் மூலம் தான் மக்கள் வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது. திமுக ஆட்சி போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் ஒரு தொழில் கூட இதுவரை தொடங்கவில்லை. தமிழக அரசியல் காலியாக உள்ள 5.5 லட்சம் காலியிட நிரப்ப வேண்டும் என தேர்தல் அறிக்கை திமுக கூறியது. தேர்தலில் பேசிய சட்டப்பேரவையில் பேசிய முதல்வர் ஸ்டாலின் 50,000 அரசு ஊழியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார். ஆனால் 4 ஆண்டுகளில் ஓய்வு பெற்றவர்கள் 75,000 பேர். தற்பொழுது காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 5.75 லட்சமாக உயர்ந்துள்ளது. நிதி மேலாண்மை என கூறி வந்துவிட்டு நிபுணர்கள் குழு அமைத்து அலசி ஆராய்ந்து ரூபாய் 4.38 லட்சம் கோடி கடன் வாங்கப்பட்டுள்ளது. கடன் வாங்கவே நிபுணர்கள் குழு அமைத்து உள்ளனர். இந்த ஆண்டு ரூபாய் 1 லட்சம் கோடி கடன் வாங்கி திட்டமிட்டுள்ளனர். தமிழக மக்களை கடனாளியாக மாற்றியதே திமுக அரசின் சாதனை. குடும்ப ஆட்சி வாரிசு அரசியல் உள்ள திமுக மக்களை ஏமாற்றுகிறது. அதிமுக நேர்வழியில் ஆட்சி செய்து மக்களிடம் நன்மதிப்பை பெற்று உள்ளோம். கொரோனா காலத்தில் வருவாய் இல்லாத போதிலும் மக்களை காப்பாற்றியது அதிமுக ஆட்சி. தினசரி 7 லட்சம் பேர் இலவச உணவு அளித்தது அதிமுக.
கொரோனா காலத்தில் பள்ளி மாணவர்களுக்கு ஆல் பாஸ் வழங்கி மாணவர்களுக்கு பிரச்னை இல்லாமல் பார்த்துக் கொண்டது அதிமுக. அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் பெண்களுக்கு அற்புதமான சேலை, ஏழை மக்களுக்கு கான்கிரீட் வீடு கட்டி தரப்பட்டது. ராஜபாளையம் தொகுதியில் கூட்டணி வேட்பாளருக்கு அமோக ஆதரவு அளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். எங்கள் கூட்டணி வெற்றி பெற்று அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி பேசினார். அதன் பின் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் தேரடியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியது. ஸ்ரீவில்லிபுத்தூர் விவசாயம், கைத்தறி, பனையேறும் தொழில்கள் நிறைந்த பகுதி. அதிமுக ஆட்சியில் குடியமர்த்தும் திட்டம் கொண்டு வந்து கண்மாய்கள் தூர்வாரினோம். விவசாயத்திற்கு 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம், பயிர் காப்பீடு வழங்கப்பட்டது. கைத்தறி தொழிலாளர்களுக்கு ரூபாய் 300 கோடி மானியம், பசுமை வீடுகள் வழங்கினோம். தேசிய கைத்தறி நாளில் ஸ்ரீவில்லிபுத்தூர் நெசவாளர்களுக்கு வாழ்த்துக்கள். அதிமுக ஆட்சி வந்த உடன் பனையேறும் தொழிலாளர்களுக்கு இலவச காப்பீடு மற்றும் உபகரணங்கள் வழங்கப்படும். மேலும் தமிழகத்தில் ஏழை என்ற சொல்லே இல்லை என்ற நிலையை உருவாக்குவோம். முதல் கையெழுத்தில் நீட் தேர்வு ரத்து என்று கூறி ஆட்சிக்கு வந்து விட்டு ஏமாற்றியது திமுக. அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட 2000 அம்மா மினி கிளினிக்களை மூடி விட்டு தற்பொழுது நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் கொண்டு வந்துள்ளார்கள். முதல்வர் ஸ்டாலின் அவரது உடல் ஆரோக்கியத்தை முதலில் பேண வேண்டும். ஏழை மக்கள் பயன்பெறும் வகையில் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் 4000 அம்மா மினி கிளினிக் தொடங்கப்படும். எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது ஊர் ஊராக சென்று மக்களிடம் வாங்கிய கோரிக்கை மனுக்களை தீர்த்து இருந்தால் இப்பொழுது உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தேவையில்லை. நாங்கள் மக்களை ஏமாற்றவில்லை, செய்ததை தான் சொல்கிறோம். இன்னும் 7 மாதம் தான் இந்த ஆட்சிக்கு ஆயுள் என்று அவர் பேசினார். இந்நிகழ்வில் முன்னாள் அமைச்சர்கள் ராஜேந்திர பாலாஜி, RB Udhayakumar, Kamarajar, பாஜக மாநில துணைத் தலைவர் கோபால் சாமி ஆகியோர் உடனிருந்தனர். இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.